எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது கர்நாடகா மாநிலத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்னிந்தியாவில் மிகப்பெரிய மாநிலம் கர்நாடகா. கர்நாடகா சென்னை மாகாணத்திலிருந்து பிரிக்கப்பட்டது கர்நாடகா. கர்நாடகாவில் அதிக இயற்கை சூழல் கொண்ட ஒரு மாநிலம். புதிய கல்விக் கொள்கை தேசியமயப்பட்ட முதல் இந்திய மாநிலம் கர்நாடகா. கர்நாடகாவில் உள்ள மாவட்டங்கள் கோலார், தேவனகிரி, சோமியார்பேட், தும்கூர், உத்தர கன்னடா, தட்சிண கன்னடா, பேஜ்பூர், பெல்கம், கொப்பால், தேவனகிரி, உடுப்பி, சிக்கபல்லபூர், சிக்மங்களூர் போன்ற பகுதிகள். கர்நாடகாவில் அதிகமாக ஆப்பிள் உற்பத்தி செய்யும் மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தும்கூர், பெங்களூர், சிக்கபல்லபூர், ஹொசாகேட், சானா, சிரா போன்ற பகுதிகள். காவேரி நதி உருவாகும் இடம் கோலார் மாவட்டத்தில் நந்தி ஹில்ஸில், நந்தி துர்கா ஹில்ஸில் உருவாகிறது பாலாறு ஆறு. கர்நாடகா வந்து சிறப்பு பெற்ற மாவட்டம். கர்நாடகா விவசாயம்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரில் முக்கியமான பார்த்தீங்கன்னா ஆயில் சீட்ஸ், எண்ணெய் விதைகள், வித்துகள், ஆப்பிள், சுகர், சர்க்கரை, அப்புறம் பச்சை மிளகாய், கரும்பு, கோதுமை, மக்காச்சோளம், அரிசி போன்ற விவசாயம் பண்ணுறார்கள். அது கர்நாடகாவில் அதிகமாக கடலோர மாநிலமான கர்நாடகாவில் அதிகமாக மீன்பிடி தொழிலும் முன்னணி வகிக்கிறது. உப்பளமும் இருக்குது, அதிகமாக ஹார்பரும் இருக்குது. கர்நாடகா சிறப்பு பெற்ற மாவட்டம். கர்நாடகா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஷிமோகா ஜோக் நீர்வீழ்ச்சி, மிகப்பெரிய ஒரு நீர்வீழ்ச்சி ஷிமோகா, அது சிறப்பு பெற்றது. கர்நாடகா பார்த்தீங்கன்னா அதிகமாக பெங்களூரில் தான் வந்து இந்தியா ரயில்வேல ஒய்ஃபை செலுத்த முதல் ஒரு பெங்களூர். இந்தியாவோட மின்னணு பொருளின் நகரம், எலக்ட்ரானிக் கேபிட்டல் ஆஃப் இந்தியா வந்து பெங்களூர். கர்நாடகா வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா எந்தெந்த தமிழ் மாவட்டம் எல்லை பகிர்ந்து கொண்டு இருக்குன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம். கர்நாடகா பார்த்தீங்கன்னா கர்நாடகா நதிநீர்லேருந்து காவேரி நதியிலேருந்து அதிகமாக கரண்ட்டு மின்சார உற்பத்தி பண்ணுறாங்க, விவசாயத்துக்கு பயன்படுது. கர்நாடகா மாதிரி ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு மாவட்டத்தை பார்க்கவே முடியாது. கர்நாடகாவில் அதிகமாக பார்த்தீங்கன்னா மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலை, வெஸ்டர்ன் காட்ஸ் அதிகம் அங்கே, மேற்கு தொடர்ச்சி மலை அதிகம். கர்நாடகாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெல்காம், காந்தி 1924 பம்பை காங்கிரஸ் மற்ற இடம் பெல்காம், அது கர்நாடகாவில் இருக்குது. கர்நாடகா மாவட்டம் மாநிலம் வந்து மிக சிறப்பு பெற்ற மாவட்டம் மாநிலம். அங்கே அதிகம் பேச மொழி கன்னடம், உருது, தமிழ், தெலுங்கு, துளுவ மொழி போன்ற மொழிகள் பேசப்படுறாங்க. யாராவது இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.